என்னால் சாப்பிடவே முடியல, ரொம்ப வந்து இந்த மாதிரி ஏப்பம் வந்துட்டே இருக்குது, இல்லை வயிறு ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப கேஸாக இருக்குது, இது ப்ராப்ளம் அடிக்கடி இருக்குது, இதை எப்படி நாங்கள் வந்து இதை சரி பண்ணலாம்? வெள்ளை பூசணிக்காய் வெளியில் பச்சையாக இருக்கும், உள்ளே ஒயிட்டாக இருக்கும். வெறும் ஜூஸ் போட்டு ஏர்லி மார்னிங் அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு வெறும்னு அதை மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வேணா உப்பு ஜீரகம் போட்டு இதை குடிச்சிட்டிங்கன்னா இது பெட்டராகிடும். 10 மணிக்கு மேலே சாப்பிட்றது, இது சாப்பிட்டோன்னா டைஜஸ்ட் ஆகாத, அது நெக்ஸ்ட் டே எஃபெக்ட் ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமத்தை ஒரு இது வெத்தலையில் போட்டு இதில் ஒரே ஒரு கல்கண்டு வச்சு இதை நல்லா கடித்து மென்று சாப்பிட்டிங்கன்னா இது வந்து அந்த ப்ளோட்டிங், இந்த கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் தவிர்த்துடலாம். இப்போ கேஸே தான் இருக்குது அப்படின்னா, ஒன்லி கேஸ் ப்ராப்ளம், டைஜஷன்லாம் ஓகே அப்படின்னா தண்ணியில் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை வடிகட்டி இதில் ஒரு டேஷ் நெய்யோ பட்டரோ 1/4 டீஸ்பூன் போட்டு இதை ஆற வச்சு அப்படியே குடிச்சிடுங்க. இந்த கேஸ் ஏப்பமாவோ இல்லை ஒரு கேஸாக போய் இது சரியாக போயிடும். முன்ன காலத்தில் வீட்டில் வேப்பிலை கட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இது வேப்பிலைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது நார்த்த இலை இல்லை எலுமிச்சை மரத்தோட இலை. அதை எடுத்துட்டு நடுவில் அந்த நரம்பை எடுத்துட்டு இதில் உப்பு, புளி, வத்த மிளகா, கொஞ்சம் இந்த ஓமம் இதை போட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா இது ஒரு பிஞ்ச் சாப்பிட்டா போதும். தண்ணியில் போட்டு குடிச்சிருங்க, இல்லை ரைஸில் சாப்பிட்றச்சு அதில் போட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா இது இம்மீடியட்டாக டைஜஷனுக்கு ஹெல்ப் ஆகும். ஏர்லி ஸ்டேஜ்லேயே க்யூர் பண்ணுறதுக்கு, அடுத்தது ஜாஸ்தி ஆயிட்டா, அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டா, டயரியா வந்து ஒரு 1-2 டைம்ஸ் போச்சுன்னா விட்டுடுங்க. அது என்ன ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணித்தோ அது வெளியில் போயிடுச்சு. பட் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் வேப்பம் பூ போட்டு அதை ஸ்டாப் பண்ணிடலாம். Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த எதிக்களிக்கிறது, உப்புசமாக இருக்குது, ப்ளோட்டிங், இதுக்கெல்லாம் வராத தவிர்க்கிறதுக்கு டயட் அண்ட் வந்தப்புறம் எப்படி சாப்பிடணும் அதை பற்றி பேச போகிறோம். இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப காமன், என்னால் சாப்பிடவே முடியல, ரொம்ப வந்து இந்த மாதிரி ஏப்பம் வந்துட்டே இருக்குது, இல்லை வயிறு ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப கேஸாக இருக்குது, இது ப்ராப்ளம் அடிக்கடி இருக்குது, இதை எப்படி நாங்கள் வந்து இதை சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் உணவு சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. நம்ம வெளியில் உணவு சாப்பிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா சோடா நிறையா இருக்குது, அதில் என்னென்ன போடுறாங்கன்னே நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடையாது. ரீயூஸ்டு ஆயில் இல்லை ரீயூஸ் புளிச்ச மாவில் மிக்ஸ் பண்ணி மாவு, இல்லை தயிரும் பாலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுத்தா டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அடுத்து ஸ்ட்ரெஸ் இருந்தால் அசிடிட்டி ஜாஸ்தியாகி அதனால ப்ராப்ளம் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நார்மலாகவே பாடியில் அசிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது வந்து இன்னுமே ஜாஸ்தியாகும். ஸோ இதுக்கு என்ன பெஸ்ட் ரெமெடி, ஹோம் ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூஷணிக்காய், வெளியில் பச்சையாக இருக்கும், உள்ளே ஒயிட்டாக இருக்கும், இந்த திருஷ்டிக்கு போடுவோம் இல்லையா, இல்லை அமாவாசையில் உடைப்போமே, அந்த பூஷணிக்காவை எடுத்து வெறும் ஜூஸ் போட்டு ஏர்லி மார்னிங் அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு 10 days early morning first இதை குடிச்சிட்டு, வேகவே வைக்க வேண்டாம், வெறும்னு அதை மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வேணா உப்பு ஜீரகம் போட்டு இதை குடிச்சிட்டிங்கன்னா இது பெட்டராகிடும். இப்போ இது அசிடிட்டிக்கு. பட் 10 நாள் கழித்து விட்டுடுங்க, உங்களுக்கு அசிடிட்டி சரியாக போயிடும். அப்புறம் நார்மலாக சாப்பிட்டு வாங்க, எல்லாமே சரியாக போயிடும். அடுத்து இந்த 10 மணிக்கு மேலே சாப்பிட்றது, இது சாப்பிட்டோம்னா டைஜஸ்ட் ஆகாத, அது நெக்ஸ்ட் டே எஃபெக்ட் ஆகும். இதை அடிக்கடி பண்ணோம்னா இது ப்ராப்ளம் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து இந்த இது அஜ்வைன்னு சொல்லுவோம், ஓமம். ஓமம் தண்ணி குழந்தைங்களுக்கே கொடுப்போம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமத்தை ஒரு இது வெத்தலையில் போட்டு இதில் ஒரே ஒரு கல்கண்டு வச்சு இதை நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்டிங்கன்னா இது வந்து அந்த ப்ளோட்டிங், இந்த கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் தவிர்த்துடலாம். இப்போ கேஸே தான் இருக்குது அப்படின்னா, ஒன்லி கேஸ் ப்ராப்ளம், டைஜஷன்லாம் ஓகே அப்படின்னா தண்ணியில் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5-10 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எல்லோ கலர் அந்த லிக்விட் வரும். இதை வடிகட்டி இதில் ஒரு டேஷ் நெய்யோ பட்டரோ 1/4 டீஸ்பூன் போட்டு இதை ஆற வச்சு அப்படியே குடிச்சிடுங்க. இந்த கேஸ் ஏப்பமாவோ இல்லை ஒரு கேஸாக போய் இது சரியாக போயிடும். கேஸ் சரியாக போனாலே பாதி ப்ராப்ளம் சரியாக போயிடும். இப்போ ஏன் கேஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு இந்த வடை போண்டா இதெல்லாம் ஒத்துக்காது. இதை ஜாஸ்தி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேஸ் வரும். அப்போ மறுநாள் இந்த மாதிரி பண்ணால் செட்டில் ஆகிடும்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட் பண்ணுற இந்த மிக்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் ஒத்துக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட்டு பண்ணால் ஒத்துக்காது. இதே வாழைப்பூவை உசிலி மாதிரி பண்ணால் ஒத்துக்கும். ஸோ ஸ்டீம் பண்ணால் ஒத்துக்கும், பட் வந்து அதே கூட்டு பண்ணால் ஒத்துக்காது. சில பேருக்கு நம்ம பட்டாணியை ஹாஃப் குக்டாக பண்ணால் பிடிக்கும், ஒத்துக்கும். அதே சில பேருக்கு அதனால இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம்ஸ், டைஜஸ்ட் ஆகாத ப்ராப்ளம் வரலாம். ஸோ டைஜஸ்ட் ஆகாத ப்ராப்ளம் வருது ஒத்தத்தருக்கு வெரி இண்டிவிஜுவலிஸ்டிக். முன்ன காலத்தில் வீட்டில் வேப்பிலை கட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இது வேப்பிலைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது நார்த்த இலை இல்லை எலுமிச்சை மரத்தோட இலை. அதை எடுத்துட்டு நடுவில் அந்த நரம்பை எடுத்துட்டு இதில் உப்பு, புளி, வத்த மிளகா, கொஞ்சம் இந்த ஓமம் இதை போட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா இது ஒரு பிஞ்ச் சாப்பிட்டா போதும். இது நிறையா சாப்பிட்டிங்கன்னா பேதி ஆகும். இது ஒரே ஒரு லிட்ரலி பிஞ்ச், இதில் எவ்வளோ எடுக்க முடியும் அதை எடுத்து தண்ணியில் போட்டு குடிச்சிருங்க. இல்லை ரைஸில் சாப்பிட்றச்சு அதில் போட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா இது இம்மீடியட்டாக டைஜஷனுக்கு ஹெல்ப் ஆகும். இன்னொரு விஷயம், இஞ்சி சொரசம்னு சொல்லுவாங்க. இஞ்சியை ராவாக முடிஞ்ச அளவு எலசாக வாங்கிட்டு இன்னொரு கப்பில் வந்து நீங்கள் கொத்தமல்லி வர ஜீரகம் இதை ஊற வைக்கணும். இஞ்சியை அரைச்சி அந்த தண்ணியை வடிகட்டி தனியாக ஒரு டம்ளரில் வச்சிடணும். இந்த இது ஊற வச்ச ஜீரகமும் இந்த தனியாவையும் நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதை வடிகட்டி ஒரு டம்ளரில் வைக்கணும். இந்த இஞ்சி வச்ச டம்ளரை வடிகட்டி அந்த ஜூஸை மேலாக ஊற்றணும். அடியில் அந்த மாவு மாதிரி நிற்கும், அதை எடுக்கக்கூடாது. இந்த ஜூஸை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் எலுமிச்சம்பழம் போட்டு அப்படியே குடித்தா இது பேர் இஞ்சி சொரசம். இதில் தேனும் போடுவாங்க. டயபெட்டிஸ் இல்லாதவங்க தேனும் அதில் கலந்துக்கலாம். அதை குடித்தாங்கன்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். இப்போ சில பேருக்கு வந்து டைஜஸ்ட் ஆகலைன்னா உடனே டயரியா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ ஹாட் ரைஸில் வேப்பம் பூவை வறுத்து எடுத்து வச்சு அதை போட்டு சால்ட்டை போட்டு சாப்பிட்டிங்கன்னா டயரியா நின்றுடும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷியஸ் ப்ராப்ளம் அது ஃபஸ்ட்டு கேஸ் ப்ராப்ளமில் வரும், அசிடிட்டியில் போகும், அதுலேருந்து உபுசமாகி அப்புறம் டயரியாவில் போய் முடியும். ஸோ இதை முதலையே நம்ம கேஸ் ப்ராப்ளம் வர்ச்சையே இந்த மாதிரி ஜீரக தண்ணி இல்லை இஞ்சி சொரசம் இதை கொடுத்து சரி பண்ணிட்டோன்னா பியூட்டிஃபுல்லாக ஆகிடும். இன்னொரு பியூட்டிஃபுல் விஷயம் என்னென்னா, வெத்தலையை நல்லா கொதிக்க விடுறது தண்ணியில்.
அந்த தண்ணியை குடித்தா, இல்லை அதில் ஓமமும் போட்டு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இந்த ஓமம் ப்ளஸ் வெத்தலை வாட்டர் இது குடித்தா கூட டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ எந்த அளவு உங்களுக்கு எஃபெக்ட் ஆகுது, ஏர்லி ஸ்டேஜ்னால் ஜீரக தண்ணி போகிறோம், நெக்ஸ்ட் ஸ்டேஜ்னால் வெத்தலை ஓமம் தண்ணி போகிறோம். இல்லை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா வெத்தலையில் இந்த ஓமம் போட்டு கல்கண்டு போட்டு கடிச்சு நல்லா சாப்பிட்டா அது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்துன்னா வேப்பல் கட்டி. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஏர்லி ஸ்டேஜ்லேயே க்யூர் பண்ணுறதுக்கு, அடுத்தது ஜாஸ்தி ஆயிட்டா, அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டா, இது மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணி டைரியா வந்து ஒரு 1-2 டைம்ஸ் போச்சுன்னா விட்டுடுங்க. அது என்ன ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணித்தோ அது வெளியில் போயிடுச்சு. பட் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் வேப்பம் பூ போட்டு அதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ்லேயே எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதை ரொம்ப முத்த விட்டுட்டிங்கன்னா தென் மெடிக்கல் ஹெல்ப் தான் எடுக்கணும், மெடிசன் சாப்பிடணும், அந்த மாதிரி பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் வந்து இந்த ஆன்டாசிட் ஆன்டி அசிடிட்டிக்கு லைஃப் லாங் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து பலவித சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அப்புறம் அதுக்கு பதில் நம்ம ஏர்லியாகவே இதை சரிப்படுத்திக்கிட்டோன்னா இது மச் பெட்டராக இருக்கும் அண்ட் நல்லா ஆகிடும். அதனால ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம போகணும். இப்போ யாருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்? சின்ன குழந்தைக்கு வெறும் ஓம தண்ணி தான், இல்லை வெத்தலை தண்ணி. ஒரு 4-5 வயசு குழந்தைக்கு நம்ம வந்து வெத்தலையை 2-3 வெத்தலையை போட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே காரத்துக்கு தேன் போட்டு கொடுக்கலாம். ஒரு 15 வயசு மேலே இஞ்சி சொரசம் கொடுக்கலாம். 18 வயசு மேலே நார்மலாகவே நம்ம வெத்தலை கடிச்சு அவங்க சாப்பிடலாம், இல்லை இஞ்சி சொரசம் திக்காக கொடுக்கலாம், இல்லை ஓமத்தை கடிச்சு சாப்பிடலாம். அது மாதிரி ஏஜுக்கும் ரிலேட்டட் இருக்குது அண்ட் என்ன லெவலில் ப்ராப்ளம் இருக்குது அதுக்கும் ரிலேட்டடாக ஹோம் ரெமடிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ளோட்டிங் இல்லை அசிடிட்டி இருந்தால் அதை பற்றி ஹோம் ரெமடிஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.